ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் பெங்களூரில் இருக்கிற ஒரு டாக்டர் பற்றி பார்க்குறோம். அவர்கிட்ட ஒரு பேஷண்ட்டு பெங்களூரில் ஒரு மில்லில் வேலை செய்கிறவர். அவருக்கு வயிறு உபாதை, அதனால் டாக்டர்கிட்ட வரார். டாக்டர் மருந்து மாத்திரை கொடுக்குறார். ஒரு 3-4 தடவை வந்துட்டு போயிட்டார். ஆனால் அவருடைய வியாதி குணமாகலை. டாக்டர் யோசிக்கிறார், இரண்டாவது இது போல் நமக்கு ஆனதே இல்லையே, இது போல் இது வரைக்கும் நமக்கு எந்த அனுபவமும் நமக்கு கிடையாதே, போனால் ஒரு தடவை ரெண்டு தடவை முடிஞ்சு போயிடும், அவள் அப்புறம் நம்மக்கிட்ட வரமாட்டா, வியாதி குணமாயிடும். ஆனால் இப்போ இவர் 4 தடவை 3-4 தடவை வந்துட்டாரே நம்மக்கிட்ட, வியாதி குணமாகலைன்னு சொல்கிறாரே, நம்மளும் எல்லா விதத்திலையும் அவருக்கு மருந்து மாத்திரைகள் கொடுத்துட்டோமே, என்னடா அது சோதனை அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்மளோட ஒரு லிமிட்டை தாண்டி ஒரு விஷயம் போகிறது, நம்மளால் சரி பண்ண முடியல, அப்படின்னா அப்போ என்ன தோணும்? பெரியவாள்கிட்ட சொல்லுவோம், Periyava நமக்கு சரி பண்ணி விடுவார் அப்படின்னு அவர்கிட்ட நம்ம போவோம். எல்லாத்துக்குமே அவர்கிட்ட போய் நிற்கக்கூடாது. சின்ன சின்ன விஷயங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் தான் பண்ணணும். எல்லாத்துக்கும் போய் பெரியவாள்கிட்ட சொல்லக்கூடாது. நீங்கள் தானே பல தடவைகள் படித்து முடித்து இந்த பையன் வேலைக்கு அப்ளை பண்ணி அவனுக்கு வேலையே கிடைக்காம ஒரு வருஷம் கஷ்டப்படுறான்னா பெரியவாட்ட சொல்லலாம். படித்து முடித்த உடனே போய் பெரியவாட்ட, Periyava முடிச்சுட்டான், நல்ல வேலை வாங்கி கொடுங்க Periyava. இப்போ அவனுடைய முயற்சி கொஞ்சம் சேரணுமே, முதல்ல வரணுமே இல்லையா? அடுப்பில் ஒரு வெங்கலப்பானையில் அரிசியை போட்டு தண்ணியை ஊற்றிட்டு Periyava சாதம் வரத்துக்கு நீங்கள் உதவணுன்னா எப்படி? மாமி பக்கத்துல நின்னு கிளறிண்டே இருக்கணும், பக்குவம் பார்த்து இறக்கணும், முடிஞ்சு போச்சு. அதுக்கு போய் பெரியவாள்கிட்ட சொல்ல முடியாது.
ஆற்றுல ஒரு பிரசாதம் பண்ணுறோம், ஒரு சக்கரை பொங்கல் பண்ணுறோம், ஒரு சுண்டல் பண்ணுறோம், ஒரு கேசரி பண்ணுறோம் அப்படின்னா அதை நம்ம டேஸ்ட் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் பெரியவாள்கிட்ட சொல்லலாம், Periyava இதில் ஒரு 20 பேர் 25 பேர் சாப்பிட போகிற இந்த சக்கரை பொங்கலை வெல்லம் அதிகமாகாமல் கரெக்டான பதத்தோடு இருக்கணும், இந்த சுண்டலில் உப்பு பதமாக இருக்கணும். அது Periyava செய்வார். நம்மளால் முடியலைங்கிற பட்சத்தில் தான் கடைசியில் போகணும். இப்போ இந்த டாக்டர் என்ன பண்ணுறார், ஒரு 3-4 அட்டம்ப்ட் எடுத்துட்டார். இவர் மாத்திரைலாம் கொடுத்து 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 பார்த்துட்டார், சரியாகலை. அப்போ பெரியவாட்ட வர்றார். வீட்டில் என்ன பண்ணுறார், அப்பப்போ காஞ்சிபுரம் போவார், பெரியவாளை தரிசனம் பண்ணுவார். எப்போ நேரம் கிடைக்கிறதோ போவார். அவர் வீட்டில் Periyava படத்துக்கு முன்னாடி நின்று பிரார்த்தனை பண்ணுறார். என்ன பிரார்த்தனை? Periyava, இந்த மில்லில் வேலை செய்கிறவர் 3-4 தடவை வந்துட்டார், அவருக்கு மருந்து மாத்திரெல்லாம் கொடுத்து பார்த்துட்டேன், அவருக்கு சரியாகலை, அவருக்கு சரியாகலை. ஏதான ஒரு பிரார்த்தனை அப்படின்னா உங்கள் இடத்துக்கு நேரில் வந்து பிரார்த்தனை பண்ணணும்னு சொல்லுவாள். ஆனால் என்னால் நேரில் வர முடியல. இப்போ வேறு டாக்டர் நேரில் காஞ்சிபுரம் வர முடியல, அதனால் நான் இங்கே இருந்துகிட்டே பிரார்த்தனை பண்ணுறேன், எனக்கு நீங்கள் ஏதான வழி சொல்லணும் அப்படிங்கிற. இதெல்லாம் நிறைய சாத்தியம். பக்தியில் வந்து சொன்ன பற்றியில் நம்பிக்கை இருந்ததுன்னா எல்லாமே சாத்தியம். இப்போ நமக்கு சில நேரங்களில் Periyava நமக்கு கனவுல வந்து சொல்லுவாள், நீ வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வா, இந்த அம்பாளுக்கு ஒரு மாவிளக்கு மாவு போடு அப்படின்னு கனவுல வரும். அப்படின்னா ஏதோ ஒரு பிரார்த்தனை நம்ம ஆத்துல விட்டு போயிருக்கலாம், இல்லை நமக்கு இருக்கிற இந்த கஷ்டம் போகணுன்னா வைத்தீஸ்வரன் கோயில் போய் இதெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத Periyava நமக்கு உணர்த்துறான்னு எடுத்துக்கணும். இதுபோல் Periyava எத்தனையோ பேருக்கு கனவுல போய் சொல்யூஷன் சொல்லியிருக்கா. நீ இதை சாப்பிடு சரியாக போடும். எல்லாராலையும் நேரில் போக முடியாதுன்னு சொன்னல பெரியவாட்ட, அவள்கிட்ட Periyava கனவுல வருவார். கனவுல வந்து தீர்வு சொல்லுவார். என்னடா அது இதெல்லாம் நம்பும்படியாக இருக்குது தோணலாம். நம்பிக்கையே இல்லாதவாளுக்கு எல்லாம் அப்படி தான் இருக்கும். ஒருத்தர் சுகர்னு வச்சுக்கோங்க, ஒரு 400க்கு மேலே இருக்குது சுகர் லெவல். அவர்கிட்ட போய் நெய் மைசூர் பாக்கு நீட்டினா வேண்டாம் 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 அப்படி தான் சொல்லுவார். யோ என்னையே ஆசாமி நெய் மைசூர் பாக்கு இதை சாப்பிடாமல் இருக்கலன்னு சொல்ல முடியுமா? அவருக்கு சுகர் தொட மாட்டார். அதுபோல் நம்பிக்கை இல்லாதவாக்கிட்ட நீங்கள் அதை சொன்னீங்கன்னா சிரிப்பா, Periyava கனவுல வராளாம் சொல்கிறாளாம் அப்படிம்ப. நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இருந்தால்தான் பக்தி. நம்பிக்கை இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த டாக்டர் நம்பிக்கையோடு சொல்கிறார், எனக்கு நீங்கள் வழி சொல்லணும்.
எனக்கு நீங்கள் வழி சொல்லணும், அவருக்கு நான் எப்படி குணமாக்குவேன்? 4-5 தடவை வந்துட்டார், அவருக்கும் அந்த உபாதை போகணும், வயிற்று வலி உபாதை போகணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறார். இப்போ ப்ராக்டிக்கலாக பார்த்தேன்னா எல்லாரும் நினச்ச மாத்திரத்தில் காஞ்சிபுரம் Adishtanam போக முடியாது, Brindavanam த்துக்கு போக முடியாது. நம்மளும் ஏதான ஒரு பிரார்த்தனை, ஒரு கோரிக்கை, அதுக்காக நம்ம போகணும்னு நினப்போம். டேட் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம், வண்டியை சொல்லிவிடுவோம், எல்லாம் பண்ணிவிடுவோம். ஆனால் பொசுக்குன்னு லாஸ்ட் மினிட்ல நம்ம போக முடியாதவாறு ஒரு அசந்தர்ப்பம் ஏதாவது ஒன்று ஆகலாம். அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம மாற்று பூஜர் வந்து Periyava உங்களை பார்க்க வரணும்னு நினச்சேன், வர முடியல Periyava, நீங்கள் தான் சரி பண்ணணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுவோம் இல்லையா? அது போல் இப்போ டாக்டர் பிரார்த்தனையை வச்சுட்டார். அடுத்து என்ன பண்ணணும், mahaperiyava அவருக்கு பதில் சொல்லணும். அதுதான் உண்மையான பிரார்த்தனை. உண்மையான பிரார்த்தனைக்கு எந்த காலத்திலும் பதில் உண்டு, பதில் கிடைக்கும். என்ன பண்ணுறாராம், இன்னைக்கு ராத்திரி தூங்குறார் டாக்டர், இந்த பெங்களூர் டாக்டர் தூங்குறார். அவர் கனவுல மகாபிரியா வந்துட்டு சொல்கிறாராம், நீ என்ன பண்ண, இந்த வயிற்று வலிக்கு வரானே உங்ககிட்ட, அவனோட சாப்பாடு நேரம் என்னங்கிறத பற்றி கேளு அப்படிங்கிறார். அவனுடைய சாப்பாடு நேரம் அது என்னங்கிறத பற்றி நீ அவன்கிட்ட கேளு அப்படின்னு Periyava சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். டாக்டர் கண் விழிக்கிறார். ஆஹா, Periyava நமக்கு ஒரு பதில் சொல்லிருக்காளே, நாளைக்கு அவர் வர வேண்டிய நாளாகிற்றே, நாளைக்கு கேட்கலாம் அப்படின்னு டாக்டர் நினைக்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன, நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.